ஜாக்கிரதையா இல்லைங்க, சேஃப்டி முக்கியம். கோயிலுக்குள்ள யாரும் இருக்க முடியாது, வெளில வந்துருங்க.
அங்க போயிடலாம் வாங்க. வந்துட்டே இருந்தாங்களே, அது வராங்க.
கொஞ்சம் கிட்டே இறங்குங்கம்மா, இறங்கி சைடுல நின்னுக்கங்க.
நமது ஆலயத்திலே சுமுக விநாயகர் ஆலயத்தில்
சாமி வருது, வழி விடுமா. வருதுமா, பின்னாடி பின்னாடியே சாமி வருதுமா. மா கொஞ்சம் இறங்குமா, சாமி வருதுமா.
வீரவேல் முருகனுக்கு, வீரதண்டாயுதபாணிக்கு, சென்னிமலை ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு அரோகரா. அமைதி காத்து நமது கோவிலில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் அருளை பெற்று எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் இந்த சூரசம்ஹார நிகழ்வினை சுவாமி காத்தருள வரமளித்தார். பொழுது ஜடங்கள் குடையும் தீர்வார் ஒரு பொழுதோர்
முடிஞ்சது இல்ல.
முருகா வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
முருகா கம்பீர வீரமார்த்தாண்ட ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வள்ளிசேனாமூர்த்தி சுப்பிரமணிய சுவாமி வரார் வரார் வரார். நம்முடைய சூரசங்கார நிகழ்வான முதலில் கஜமுகாசூரன் ஆனைமுக தோற்றத்தோடு கஜனாக வீர கம்பீரமாக தோற்றத்தில் வீற்றிருக்கிறார். சுவாமி அதனை உற்று நோக்கினார். சுவாமிக்காக காத்திருக்கும் கஜமுகாசுரன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரங்களை பொருந்திய கஜங்களையும் பொருந்திய வீரசங்கார சூரன் சுவாமியாகப்பட்டவர் ஒரு முறைக்கு இருமுறையாக ஆயுதங்களை எடுத்து சுவாமியின் மீதான ஒரு பற்கொச்சு ஒரு அம்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அம்பு சுவாமி வந்து சுத்திட்டே வர்றாரு. சுவாமி பாருங்க,
வழி விடுமா, வழி விடுங்க.
பிரதட்டம் சுதந்தம் ஹிருதம் திவ்யம் காந்தனம் சிம்மபாசுரன் அவதாரம். அவதாரம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மாசுரன் அவதாரத்துல என்ன பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி வந்து உற்று நோக்கி இருக்காரு. கதாயத்தால சுவாமி வந்து உற்று நோக்க போறாரு. சுவாமியை பாருங்க, இருமுறை வலமுறை வர்றாங்க. சுவாமியாகப்பட்டவங்க சிம்ம முகாசுரன். சிம்ம முகத்துடன் சுவாமி கசங்கள் கொண்டு கோர பற்களுடன் சுவாமி காட்சியளிக்கிறார். சுவாமியுடைய ஒரு கையில கட்கமும் ஒரு கையில வாளும் திரிவாளும் இருக்கு. சுவாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப போயிட்டே இருக்காரு. சுவாமி பாருங்க, சுவாமியுடைய நேர்த்தி பாத்தீங்கன்னாக்கா சுவாமி வந்து சிம்ம முகனை வந்து ராட்சி பண்றாரு. சம்ஹாரம் பண்ணி இரண்டாவது முறையா தோற்கடிக்கிறாரு. வரையாடு, வரையாடு என்றது ஒரு பெண் அரக்கி. அம்பாளுடைய திருநாமம் வந்து பானுமதி. அம்பாள் வந்து ஒரு முறைக்கு இருமுறை வலம் வராங்க. சுவாமியை பாருங்க, சுவாமி நேர்த்தியா இருக்கிறாரு. சுவாமி உற்று நோக்கிறாரு. சுவாமி தன்னுடைய கூர்மையான ஆயுதங்களால தன்னுடைய போர்க்களத்துல வந்து வேட்டையாடுறதுக்காக சுவாமி வந்து நேர்த்தியா இருக்கிறாரு. பெண் ஆணவத்தை அடக்கிறதுக்காகவும் பெண் சத்ருக்களை அழிக்கிறதுக்காகவும் தன் கர்மாக்களை விபூந்தனை பண்றதுக்காகவும் சுவாமி வந்து வந்துட்டே இருக்காரு. அந்த அடக்கி பாத்தீங்கன்னாக்கா மாயாஸ்வரூபமா சுப்பிரமணிய சுவாமியை வந்து உற்று நோக்கிறாரு.
அரக்கி பாத்தீங்கன்னாக்கா மாயா சக்திகளை கொண்டு சுவாமிய வலுவேற்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்துல எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. சுவாமி பார்க்கிறாரு. திருப்பி தன்னுடைய ஆயுதங்களால சுவாமி என்ன பண்றாரு? பெண் அரக்கியா இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய கூர்மையான ஆயுதத்தால ஆணவங்களை அழிக்கணும் அப்படின்றதால தன்னுடைய கர்மாக்களை அழிப்பதற்காக பானுமதியையும் சங்காரம் பண்ணிட்டாரு சுவாமி. மூன்றாவது முறையா. நான்காவது முறையாரு? நம்மளுடைய அசுரன், கொடிய அசுரன், ஆண்களுக்கு உள்ள தனித்துவம், தனித்துவத்துக்கு நிகரான ஒரு சக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா.
செந்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
பாருங்க, நம்ம சுவாமி என்ன பண்றாரு? கொடிய அரக்கனான யார் அந்த அரக்கன்? அவர் பேசுங்க. அந்த அரக்கன் யாரு? சூரன், சூரபத்மன். சூரன் சொல்லக்கூடாது, பாதியுடைய பேர் அவர் கிடையாது, சூரபத்மன். ஒரு பேர் இருந்துச்சுனாக்கா அதுக்கு முழு பேர் இருக்கணும். சுவாமியை வந்து வலம் நோக்கி உற்று நோக்குறாங்க. இவரும் போராடுறாரு, அவரும் போறாரு. ஃபுல்லா கடற்கரை, கடற்கரை வீதியில இந்த வானம் செழிக்கின்ற நேரத்துல, இந்த மாலை வேளை பொழுதுல சுவாமி என்ன பண்றாரு? கூர்மையான ஆயுதங்களால தன்னுடைய தேகத்துல இருக்கக்கூடிய அனைத்து வலிகளையும் என்ன பண்றாரு? நிவர்த்தி பண்றாரு. சுவாமிக்காக என்ன பண்றாங்க? சுவாமி கூர்மையான ஆயுதங்களை கொண்டு முருகனுக்கு,
அரோகரா. அரோகரா.
முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகா,
அரோகரா. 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 முருகா முருகா முருகா, சிவேல் முருகா, சிவேல் முருகா, வெற்றிவேல்
வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
வெற்றிவேல் முருகா.
கொடிய அசுரனான அசுரனை சங்காரம் பண்ணிட்டு சுவாமிக்கு பின்னாடி இருக்கிற தலவிருட்சத்துல சுவாமி என்ன பண்ண போறாருனாக்கா, சுவாமியோட நிவர்த்தி அஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மாயா சக்தி. ஒண்ணு கூர்மையான வேல் சுரூபம், என்னன்னு என்னது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சேவர் கொடி. அந்த மாமரத்தை அழிச்சு எந்த உயிர்களையும் நம்ம அழிக்கக்கூடாது, தன்னுடைய அஸ்திரங்களால நம்ம மாத்தி எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணணும். உலகங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா நன்மைகளையும் நம்ம காக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக முருகப்பெருமான் வந்து இரண்டு அஸ்திரங்களா வந்து சுவாமி காட்சி கொடுக்கிறாரு. ஒன்று மயூர கொடியாகவும் இன்னொன்று சேவர் கொடியாகவும் சுவாமி வந்து காட்சி அளிக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
சுவாமியுடைய அஸ்திரங்களாக இரண்டு மாயா சக்திகள் வந்து பிரியக்கூடிய தருணம். சுவாமி வந்து நிவர்த்தியா என்ன பண்றாங்க, தன்னுடைய ஜீவராசிகள் அழியக்கூடாது அப்படின்ற தர்மத்துல சுவாமி என்ன பண்றாங்க, பெருமானை வந்து வழிபடுறதுக்காக ஆயத்தமாகறாங்க. சுவாமி வந்து வல்வினை தீர்ப்பவர், வேலுண்டு மயிலுண்டு வல்வினை தீர்ப்பவர். சுவாமி எப்போதுமே நம்மளுக்கு எப்படி இருக்காரு, வினைகளை வல்வெடுப்பவன் முருகப்பெருமான் அப்படின்ற சொற்பொழிவு கேட்க சுவாமி இரண்டு அஸ்திரங்களை வந்து சுவாமியே நிவர்த்தி பண்ணிடுறாரு. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, சுகமுக சுவாமிக்கு, சிவ பாலமைந்தனுக்கு, பார்வதி புத்ராமூர்த்திக்கு, சிவமூர்த்தஸ்வரூபம் யஜ்ஞோகாந்தம் மகாத்ரிதகம் சர்வ சத்யோஜாதமூர்த்தம் பிரதக்ஷம் தேவாமூர்த்தகே நமோ நமः. சர்வः நிக்தாந்தம் சரஸ்ரதேவோः பிரதிக்தம் தேவாः மகாஸ்வரூபகாந்தம் பிரீத்யர்த்தம். வாத்தியம் மட்டும் கொடுத்துருக்கோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
யாரும் வந்து
சரி.
பிரதட்சணம் போட்டியிலேயே புண்ணியாவசனம் மாதிரி பண்ணி பிரதட்சணம் பண்ணுவாங்க. பக்தர்கள் எல்லாரும் ஸ்கந்த சஹஸ்ரநாமத்துக்காக ஆயத்தமாகும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் உள்ள முருகப்பெருமானுடைய அருளை சேவிக்கிறதுக்காக முன்னின்று வாங்க. சுவாமியுடைய நிவர்த்தி அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் சுவாமிக்கு
தீபாரதனை ஆகும். தீபாரதனையை பார்த்துட்டு முருகன் சன்னதிக்கிட்ட போயிடுங்க. தயவு செய்து ஒவ்வொருத்தரா வரிசையா அப்புறம் வந்து உட்காந்துக்கலாம்.
வயம் பிரணாய துர்மஹ தமேங்காமாம் காமஹாமாத்யோः காமேஸ்வரோ வை அஸ்வநாதிராஜோः குபேராய விஸ்ரவதினாய மகாராஜாயை நமः. ஓம் குகமகஸ்வாமினோः பார்வதமூர்த்தகம் பிரதக்ஷம் தேவாः ஸ்வரூபாः புஷ்பமாலிகாः நித்யம் சமர்ப்பயாமி. நீராஞ்சனோச்சாந்தியம் சம்பூதம் சமர்ப்பயாமி. கை கொஞ்சம் ஆமாம்.
வாங்க வாங்க வாங்க.